Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் மின் தேவை 4335 மெகாவாட் எனும் புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தமிழக மின்துறை தெரிவித்துள்ளது. கோடை சீசன் தொடங்கியுள்ளதையொட்டி இன்று முதல் மே மாதம் இறுதி வரை நீலகிரி மாவட்டத்தில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊட்டி மேட்டுப்பாளையம் சாலையில் இன்று முதல் ஒரு வழிப்பாதையாக மாற்றம் செய்யப்படும் என்றும் போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளும் அட்டவணையிடப்பட்ட பேருந்து நிறுத்தங்களில் நிறுத்தாமல் சென்றால் 149 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் புகார் அளிக்கலாம் என்று போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. தேர்தல் பறக்கும் படையினரால் தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி காவல்துறை டிஜிபி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று தமிழகத்தில் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி உட்பட்ட 19 மாவட்டங்களில் பகல் நேரத்தில் வெப்ப அலை வீசும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியோர் ஆகியோர் பகல் 12 மணி முதல் 3 மணி வரை தேவையில்லாமல் வெளியில் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை ஜூன் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தெற்கு உஸ்மான் சாலை முதல் வடக்கு உஸ்மான் சாலை வரை மேம்பாலம் கட்டும் பணி துவங்க உள்ளதால் இன்று முதல் அடுத்த ஒரு வருடத்திற்கு போக்குவரத்து மாற்றுப்பாதையில் செயல்படுத்தப்படும் என்று சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் குப்பை தொட்டியில் 75 லட்சம் மதிப்பிலான நகைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குப்பை தொட்டியில் கிடந்த 1.2 கிலோ தங்க நகைகளை கைப்பற்றி சுங்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை தொடங்கப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. இந்த விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 54.32 அடியிலிருந்து 54.15 கன அடியாக குறைந்துள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 57 கன அடியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் வருகின்ற மே 1ஆம் தேதி தமிழகத்தில் கிராம சபை கூட்டம் நடக்காது என்று தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தேர்தலில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளை 100% சரிபார்க்க கோரிய அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் அவரது தொகுதியில் வாக்களித்தார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் இதுவரை 3,24,884 பேர் சேர்ந்துள்ளனர். தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் மார்ச் 3ஆம் தேதி மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ள நிலையில் அதிகபட்சமாக சேலத்தில் 21,791 மாணவர்கள் இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முகூர்த்த தினம், வார இறுதி நாள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று 13 மாநிலங்களில் உள்ள 89 தொகுதிகளுக்கு எந்தவித அசம்பாவமின்றி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
தொழிற்சாலைகளில் அதிக அளவு மின்சாரம் தேவைப்படுவதால் சூரிய மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் சராசரியாக பயன்படுத்தப்படும் மின்சார அளவை விட தமிழகத்தில் சூரிய மின்சார அளவு தினசரியாக அதிகரித்துள்ளதாக மின்வாரியம் தெரிவித்துள்ளது. கொல்கத்தா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். 4 விமான நிலையங்கள் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்படும் என்ற இமெயில் மிரட்டலுக்கு சென்னை விமான நிலையத்தில் பலத்த கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் வரும் 30ஆம் தேதி வெப்ப அலை வீசும் என்பதால் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் அலர்ட் அறிவித்துள்ளது வானிலை மையம். நண்பகல் நேரங்களில் தேவையின்றி மக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் ஆண்டுக்கு இருமுறை CBSE தேர்வுகளை நடத்த ஏற்பாடுகளை தொடங்க CBSEக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. CBSEயில் செமஸ்டர் முறை அறிமுகப்படுத்த வாய்ப்பில்லை என அதிகாரிகள் தகவல். பெண்ணுக்கு தாய் வீட்டில் தரும் சீதனத்தில் கணவனுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பெண்ணுக்கு தரும் சீதனம் அவர்களின் சொத்தாகவே கருதப்படும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பு. IPLஇல் நேற்று நடந்த 42வது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. 262 ரன் என்ற இமாலய இலக்கை சேஸ் செய்து வெற்றி பெற்றுள்ளது. IPLஇல் இன்று நடைபெறும் 43வது லீக் ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை டெல்லி மைதானத்தில் மதியம் 3:30 மணிக்கு சந்திக்கிறது. இன்றைய மற்றொரு லீக் ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை லக்னோ மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ. 360 அதிகரித்து 54,080க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 2 ரூபாய் கூடி ரூ. 88 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.